February ஒன்பது, சோபகிருது வருடம் தை இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. தேய்பிறை சதுர்தசி திதி காலை ஏழு ஐம்பத்தி இரண்டு மணி வரை. அதன் பின் அமாவாசை திதி. உத்திராடம் நட்சத்திரம் அதிகாலை ஒன்று ஐம்பது மணி வரை. அதன் பின் திருவோணம் நட்சத்திரம். மரண சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் மிருக சீரிடம் திருவாதிரை. பொது தை அமாவாசை திருவோண விரதம். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தொன்பது மணி. அஸ்தமனம் மாலை ஆறு பதினாறு மணி. சந்திர உதயம் காலை ஆறு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு மணி. மேஷராசி அன்பர்களே, அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி சாதகமாகும். நேற்றைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வாடிக்கையாளர்களை அதிகரிக்க புதிய முயற்சி மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். வராமல் இருந்த பணம் வரும். நட்பின் வழியே நன்மை அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்கள் ஒத்துழைப்பால் ஒரு செயல் நிறைவேறும். உங்கள் முயற்சி லாபமாகும். முன்னோர் வழிபாடு மனதில் அமைதியை உண்டாக்கும். தடைப்பட்ட செயல் இன்று தொடரும். குடும்பத்தினர் தேவைகளை தெரிந்து பூர்த்தி செய்வீர்கள். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். மிதுனராசி அன்பர்களே, இரண்டு நாட்களாக இருந்த நெருக்கடி விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி லாபமாகும். நீண்ட நாட்களாக நெருக்கடியை உண்டாக்கி வந்த பிரச்சினை தீரும். செயல்களில் விழிப்புணர்வு அவசியம். குடும்பத்தில் சில குழப்பம் ஏற்பட்டு விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி இழுபறியாகும். கடகராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணையின் வழிகாட்டுதலுடன் செயலில் லாபம் காண்பீர்கள். எண்ணம் நிறைவேறும். நண்பர்களால் ஆதாயம் காண்பீர்கள். வெளியூர் பயணம் லாபமாகும். எதிர்பார்த்த நன்மைகளை இன்று அடைவீர்கள். நண்பர்களால் முயற்சியில் ஈடுபட்டு லாபம் காண்பீர்கள். சிம்மராசி அன்பர்களே, திட்டமிட்ட செயல்களை செய்து முடிப்பீர்கள். எதிர்த்தவர்கள் விலகிச் செல்வர். முன்னோர் வழிபாடு சங்கடம் தீர்க்கும். உடலிலிருந்த சங்கடம் தீரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வருமானத்திற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். உங்கள் ஆலோசனைகளுக்கு வரவேற்பு இருக்கும். மறைமுகமாக தொல்லையாகலும். கன்னிராசி அன்பர்களே, உயர்ந்த இடத்தில் இருப்பவர்களை சந்திப்பீர்கள். முயற்சி லாபமாகும். சொத்து விவகாரம் சாதகமாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். செயலில் இருந்து தடை விலகும். புதிய பொறுப்பு உங்களை தேடி வரும். அரசியலில் செல்வாக்கு அதிகரிக்கும். நிதி நிலை கூடும்.
துளாராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். வெளியூர் பயணம் லாபம் தரும். குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். தாய் வழி உறவினர்களால் நன்மை உண்டாகும். எதிர்பார்த்த பணம் வரும். சேமிப்பில் கவனம் செல்லும். உடலில் இருந்த சங்கடம் நீங்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, கவனமுடன் செயல்பட்டு லாபம் அடைவீர்கள். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். குழப்பம் விலகும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். நண்பர்களால் அனுகூலம் காண்பீர்கள். கடனை அடைப்பீர்கள். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். உங்கள் முயற்சி வெற்றி பெறும். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் எண்ணிய செயலை துணிச்சலுடன் செய்து முடிப்பீர்கள். வரவேண்டிய பணம் வரும். வியாபாரத்தை விரிவு செய்வீர்கள். பண வரவில் இருந்த தடை விலகும். நிதி நிலை உயரும். உங்கள் அணுகுமுறையால் தொழில் போட்டியாளர்கள் விலகிச் செல்வர். லாபம் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, உறவினர் ஆதரவுடன் நேற்றைய பிரச்சினைக்கு முடிவு காண்பீர்கள். முன்னோரை வழிபடுவீர்கள். கேட்ட இடத்திலிருந்து எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். குடும்பத்தில் உண்டான சங்கடம் விலகும். புதிய வாய்ப்பு ஒன்று உங்களை தேடி வரும். கவனமுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும். தொலைந்து போன பொருள் கிடைக்கும். வேலை பளுவினால் சலிப்பு உண்டாகும். மற்றவர்கள் உங்களை அலட்சியம் செய்வதாக நினைத்து வருந்துவீர்கள். அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருவாய் இழுபறியாகும். அலைச்சல் அதிகரிக்கும். செயலில் கூடுதல் கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். செயலில் லாபம் உண்டாகும். பொருளாதார நிலை உயரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் வரும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். வேண்டிய பணம் வரும்.